Hello everyone, I am Mohammed Sajid, uh, lecturer I E B T Campus, Department of I T. இன்றைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன விஷயம்னு சொன்னால், web designing பற்றி பார்க்க போகிறோம். web designing சொன்னால் என்ன என்ற அதுக்கு அதுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். web designing சொல்கிறது ஒரு ஒரு வெப் பயனாளி. இப்போ நம்ம எல்லாருமே ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ், ஐஃபோன்ஸ் யூஸ் பண்ணிட்டு கொண்டு இருக்கோம். பெரும்பாலும் ஆண்ட்ராய்டு, ஐஃபோன் யூஸ் பண்ணி கொண்டு இருக்கோம். எல்லாருமே இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிருக்கோம். இப்போ நம்ம இன்டர்நெட்டில் கனெக்ட் ஆகிருக்கக்குள்ள ஒவ்வொருத்தருமே பல பல வெப் பேஜஸுக்குள்ளே நம்ம போகிற மாதிரி இருக்கும். நம்ம நியூஸ் ரீடராக இருந்தால் நியூஸ் வெப்சைட்டுக்குள்ளே போவோம். அதை வெப் ப்ரௌசர் பண்ணுறதா இருந்தால் ஃபேஸ்புக் அப்படியான விஷயங்களுக்குள்ளே போவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வெப் பேஜில் தேவை இருக்குது. வெப் பேஜுக்குள்ளே போகிற தேவை இருக்குது. அந்த வெப் பேஜை கிரியேட் பண்ணுறதை பற்றி தான் நம்ம வெப் டிசைனிங்கில் படிக்க போகிறோம். ஒரு பயனாளருக்கு ஏற்ற மாதிரி ஒரு வலைப்பக்கத்தை நம்ம தயாரிக்கிறது, அதுதான் வெப் டிசைனிங்னு சொல்லுவாங்க. இதை வந்து என்னத்தை பயன்படுத்தி செய்வாங்கன்னு சொன்னால், இந்த H T M L, hyper text markup language, இந்த லாங்குவேஜை பயன்படுத்தி இந்த வெப் டிசைனிங்கை வந்து செஞ்சு கொள்வாங்க. அதாவது முற்காலத்தில் முற்காலத்தில் இந்த H T M L, C S S, P H P, JavaScript இப்படியான விஷயங்களை பயன்படுத்தி செஞ்சு கொள்வாங்க. ஆனால் இப்போ இப்போ இருக்க காலத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த H T M L பெரும்பாலும் எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க. அடோப் ட்ரீம் வேவரை தான் யூஸ் பண்ணுறாங்க. அடோப் ட்ரீம் வேவர் அப்படியான சாஃப்ட்வேர்ஸை தான் யூஸ் பண்ணி ஒரு வலைப்பக்கத்தில் இன்டர்ஃபேஸை வந்து தயாரித்து கொள்கிறாங்க. வலைப்பக்கத்தில் இன்டர்ஃபேஸ். ஆனால் ஆரம்ப காலத்தில் என்ன செஞ்சாங்க, எக்ஸ் ஹெச்டிஎம்எல்ல கோடிங்ஸ் எழுதி தான் ஒரு வலைப்பக்கத்தை தயாரிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ அடோப் ட்ரீம் வேவர் என்ற சாஃப்ட்வேரை பயன்படுத்தி பெரும்பாலும் வலைப்பக்கங்களை தயாரித்து கொள்கிறாங்க. அது அது மட்டும் இல்லாமல் இப்போ அப்டேட்டடாக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வேர்ட் ப்ரெஸ் என்று சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. வேர்ட் வேர்ட் ப்ரெஸ் வேர்ட் ப்ரெஸ்ஸில் அவங்களோட டெம்ப்ளேட்டையும் நம்ம யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை நம்ம கோடிங் போட்டு நம்மளாவே ஒரு web designing வெப்பை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம லான்ச் பண்ணக்கூடிய மாதிரி ஃபெசிலிட்டிஸும் அவங்கள்ட்ட அந்த வேர்ட் ப்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய மாதிரி. இப்போ பெரும்பாலான வெப் டிசைனர்ஸ் என்னத்தை யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் வேர்ட் ப்ரெஸ்ஸை தான் யூஸ் பண்ணி கொள்கிறாங்க. அப்போ ஒரு வெப்பை டிசைன் பண்ணுறதுக்கு நம்ம காலத்துக்கு காலம் அப்டேட்டாக இருக்கணும். காலத்துக்கு காலம் அப்டேட் ஆக வேணும்னு சொன்னால் என்ன செய்யணும், நம்மளுக்கு அடிப்படை தெரிஞ்சிருக்க வேணும். அடிப்படை என்று சொன்னால் என்ன, வெப் டிசைனிங்கில் இந்த H T M L என்று சொல்லுவாங்க, ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜ்.
அதைத்தான் நம்ம கற்றுக்கொள்ளணும். அந்த மொழி தெரியுமான்னு சொன்னால் நம்மளுக்கு அடுத்து வார விஷயங்கள் எல்லாமே இலகுவான மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் உங்களுக்கு இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜில் ஆரம்ப காலத்தில் பேசிக் என்ற ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு சி, அதுக்கு பிறகு பிறகு C plus plus, C sharp அப்படியான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்கள், பஸ்கால் அப்படியான ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ்கள் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து சி தெரியுமாமன்னு சொன்னால், ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் சி தெரியுமாமன்னு சொன்னால், அதுக்கு பிறகு வர C plus plus, C sharp எல்லாமே கற்றுக்கொள்றதுக்கு மிக இலகுவான மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு அந்த அடிப்படையான விஷயம் தெரியக்குள்ள அதுக்கு மேலே வார விஷயம் வந்து நம்மளுக்கு இலகுவான மாதிரி இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அதுக்காகத்தான் நம்ம வந்து H T M L எனும் ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்அப் லாங்குவேஜை வந்து கற்றுக்கொள்ளணும். ஒரு வெப் டிசைனராக இருக்கணும்னு சொன்னால் நம்ம H T M L, C S S, case cascading style sheet, அதுக்கப்புறம் P H P, அதுக்கப்புறம் ஜாவாஸ்கிரிப்ட், இதையெல்லாம் கற்றுக்கொள்வதன் மூலமாக நம்ம ஒரு தவிர்க்க முடியாத ஒரு வெப் டிசைனராக நம்மளால் உருவெடுக்க இயலும். ஏனென்னா நம்மளுக்கு ஆரம்பம் பேசிக்கான பேசிக் விஷயம் வந்து நம்மளுக்கு தெரிந்து கொள்ள தெரியும். பேசிக் விஷயம் வந்து நம்மளுக்கு தெரியும்ன்றதால நம்மளுக்கு வேர்ட் ப்ரெஸ்லேயும் நம்மளால் ஒர்க் பண்ணியலும், அடோப் ட்ரீம் வேவர் போன்ற சாஃப்ட்வேர்ஸ்லேயும் நம்மளால் ஒர்க் பண்ணிக்கொள்ள இயலும்.